இப்போ நம்ம ஒரு ஹார்ட் ஆரோக்கியமாக இருந்து நல்ல ஃபங்க்ஷன் ஆச்சுன்னா என்ன பண்ணும் அப்படிங்கிறத இப்போ நம்ம பார்ப்போம். அப்போ அதோட மெயின் ஃபங்க்ஷன் என்ன அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா பல்ஸ். அந்த பல்ஸ் பார்த்தீங்கன்னா ஆவரேஜாக நல்ல ரெஸ்டான ஒரு சுச்சுவேஷனில் இருக்கிறப்ப அது சிக்ஸ்டிலேருந்து ஹண்ட்ரட் வரையும் இருக்கும். ஆவரேஜாக செவன்ட்டி டூ செவன்ட்டி ஃபோர் அப்படிங்கிறது ஒரு நல்ல கண்டிஷனான ஒரு ஹார்ட். அப்படி இருக்கப்ப அப்போ ஒரு நிமிடத்திற்கு செவன்ட்டிலேருந்து சிக்ஸ்டிலேருந்து ஒரு ஹண்ட்ரட் ரெஸ்ட் ஆனது. ஆனால் ஒரு ஒன் ஹவருக்கு ஆவரேஜாக பார்த்தீங்க அப்படின்னா ஒரு four thousand three hundred times வந்து ஒரு அந்த ஹார்ட் பீட் இருக்கும். ஒரு ஓவரால் பீரியட் ஒரு ஹோல் டே டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸில் எவ்வளோ இருக்குன்னா ஆல்மோஸ்ட் வந்து அது ஒரு ஒரு லட்சம் பீட் ஆஃப் பல்சஸ் இருக்கும். ஸோ ஓவராலாக டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் ஒரு நல்ல ஆரோக்கியமான ஹார்ட் வந்து ஒரு டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸில் ஆவரேஜாக ஏழாயிரத்தி அறநூறு லிட்டர்லேருந்து ஒரு எட்டாயிரம் லிட்டர் வந்து பிளட்டை வந்து அது பம்ப் பண்ணும். சப்போஸ் நம்ம எக்ஸசைஸ் பண்ணுறோம், ஒரு நல்ல ஹெல்த்தியான பர்சனாக இருக்காங்க, நல்லா எக்ஸசைஸ் பண்ணுறாங்க அப்படின்னா அவங்களோட ஹார்ட் பீட் வந்து நம்ம ஒரு ஒன் ஃபிஃப்டிலேருந்து டூ ஹண்ட்ரட் வரையும் ரைஸ் ஆகலாம். பட் இது வந்து என்னென்னா அவங்கவுங்க ஏஜுக்கு தகுந்தாப்புல இது இருக்குது. இருபது வயசுலேருந்து எண்பது வயசில் இருக்கவங்க ஒருத்தவங்க எக்ஸசைஸ் பண்ணுறாங்க அப்படின்னா அது இவ்வளோ தான் போகணும். ஒரு நாற்பது வயசில் இருக்கவங்களுக்கு ஒரு நூற்றி எண்பத்தஞ்சு நூற்றம்பதுலேருந்து நூற்றி அறுபது வரையும் அவங்க ரைஸ் பண்ணலாம். அதுக்கு மேலே நம்ம பண்ணோன்னா இந்த heart is made up of muscles. So அந்த மசில்ஸில் வந்து ஒரு ஸ்ட்ரெயின் வர ஆரம்பிச்சிடும். ஸோ அப்போ இது வந்து ஆவரேஜாக இருக்கவங்களுக்கு இந்த ரேஞ்சில் அது பண்ணலாம். ஒரு நாளைக்கு இது வந்து it's connected with blood vessels. The heart is connected with blood vessels. அது மூலியமாக ஒரு அறுபதாயிரம் லிட்டர் வந்து ரத்தத்தை வந்து அது பம்ப் பண்ணுது. ஸோ பம்ப் பண்ணுது. ஒரு ஹெல்த்தி பர்சன் வந்து பார்த்திங்கன்னா ஒரு எக்ஸசைஸ் பண்ணுறப்ப ஒரு ஒன் ஃபிஃப்டி எப்படி பீட் இன்க்ரீஸ் ஆகுதோ அது மாதிரி ஃபைவ் டைம்ஸ் நம்மளோட அஞ்சு லிட்டர்லேருந்து ஒரு நிமிஷத்துக்கு இருபத்தஞ்சி லிட்டர்லேருந்து முப்பது லிட்டர் ரத்தத்தை வந்து அந்த ஹார்ட் வந்து வேகமாக ஃபங்க்ஷன் பண்ணும். இது ஒரு ஹெல்த்தி ஹார்ட்டோட ஒரு ஃபங்க்ஷனாலிட்டி. அதை காட்டிலும் ரொம்ப முக்கியமானது என்னென்னா உடம்புல இருக்கக்கூடிய பதினோரு ஆர்கன்ஸ், அதாவது லெவன் மேஜர் ஆர்கன்ஸ், எல்லா ஆர்கன்ஸுக்குமே வந்து இந்த ரத்தத்தையும் ஆக்சிஜன் ப்ளஸ் நியூட்ரிஷன்ஸை வந்து அது சப்ளை பண்ணுது. Full and full nutritions, oxygens எல்லாமே அது சப்ளை பண்ணுது. இதில் ரொம்ப ஒரு பியூட்டியான ஒரு விஷயம் என்ன அப்படின்னா அந்த ஹார்ட் எப்படி எல்லா ஆர்கன்ஸ்க்கும் சப்ளை பண்ணுதோ அதே மாதிரி தனக்கும் அந்த ஆக்சிஜனையும் நியூட்ரிஷனையும் சப்ளை பண்ணி அதை ரெஜுவினேட் பண்ணிக்குது. ஸோ மித்த உறுப்புகளையும் அதை அழகாக பார்த்துக்குது, தன்னையும் வந்து ரெஜுவினேட் பண்ணி அதையும் ஃபிட்டாக வச்சுக்குது. ஸோ இது வந்து ஒரு ஹெல்த்தி ஹார்ட்டோட ஒரு ஃபங்க்ஷன்.